வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஆம், பயிற்சிகளை கொஞ்சம் கொஞ்சமாக ஜாஸ்தி பண்ணணும் அப்படின்னு சொல்ல போகிறேன். இதை வந்து நான் முன்ன நிறைய தடவை சொல்லியிருக்கேன். ஆனால் சில விஷயங்கள்லாம் வந்து திருப்பி திருப்பி சொல்லணும். அதாவது ஃபஸ்ட் தடவை கேட்கும்போது உங்களுக்கு அது தேவையில்லாமல் இருக்கா, அப்போ வந்து அது காதுலேயே விழாது. உங்களுக்கு காதில் விழுந்தாலும் இந்த காதில் விழுந்து அந்த காதில் போயிடும். பட் உங்களுக்கு எப்போ அது தேவைன்னு தோணுதோ கரெக்டாக அந்த சமயத்தில் நான் சொன்னால் தான் உங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். அதனால இதை பார்க்குற, இந்த வீடியோவை பார்க்குற நிறைய பேரில் யாராவது ஒருத்தருக்காவது இது பயனுள்ளதாக இருந்ததுன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். அதாவது எந்த பயிற்சினாலும் உடற்பயிற்சி, நீங்கள் சின்ன சின்ன உடற்பயிற்சிகள் கூட, இப்போ நெக்குக்கு கழுத்துக்கு நான் சொல்கிற பயிற்சி இப்படி தூக்கி இறக்குறது அவ்வளோதான். கைக்கு நான் சொல்கிறது ரெண்டு கையும் அப்படியே சேர்த்து இப்படி வச்சுட்டு பண்ணுறது. இந்த மாதிரி சின்ன சின்ன எக்ஸசைசஸ் உங்களுக்கு என்ன பயிற்சி பிடிச்சிருக்கோ எதுனாலும் ஒரு கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணுங்கள். அதை தான் என்னுடைய இன்னைக்கு ஆலோசனை. கிராஜுவலானா மெதுவாக ஜாஸ்தி பண்ணுங்கள். அதாவது இப்போ வந்து ஒரு ஷோல்டர் எக்ஸசைஸ், தோள்பட்டைக்காக ஒரு பயிற்சி ஆரம்பிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இன்றைக்கி ஒரு அஞ்சு தடவை பண்ணி பாருங்கள். வலி இல்லை, நல்லா இருக்குன்னா நாளைக்கு எத்தனை தடவை பண்ணணும்? அஞ்சு தான் பண்ணணும். அதுதான் இருக்கிறதுலே இம்பார்ட்டண்ட். இன்றைக்கி அஞ்சு பண்ணால் ரொம்ப சுலபமாக இருந்துச்சுன்னு அடுத்த நாள் ஆறு கூட பண்ணக்கூடாது, பத்து அந்த மாதிரி ஜாஸ்தி பண்ணக்கூடாது. அதே லெவல் வச்சுருக்கணும் ஒரு மூணு நாளைக்கு. ஸோ அஞ்சு அஞ்சு அஞ்சுன்னு ஒரே லெவலில் ஒரு மூணு நாள் வச்சுட்டு மூணு நாள் கழித்து உங்களுக்கு ரொம்ப சுலபமாக இருந்தால் நேராக பத்துன்னு ஜாஸ்தி பண்ணுங்கள். இல்லை கொஞ்சம் டவுட்டாக இருக்குது, கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது அப்படின்னா அஞ்சுலேருந்து ஏழு ஆக்குங்க. ஆனால் வந்து அதையும் வந்து திருப்பி அதே லெவலில் இருக்கணும். இதை நான் எப்பவுமே சொல்லுவேன், படிக்கட்டு மாதிரி ஏற்றணும். இப்படி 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 ஏற்றணும். அதாவது ஒரு லெவலில் கொஞ்ச நாள் இருந்துட்டு அப்புறம் ஏற்றணும். இப்படி லீனியராக அடுத்தடுத்த நாள் ஏற்றிட்டே போகக்கூடாது. அந்த கிராஃப் இப்படி போகக்கூடாது. அப்படி போகாமல் ஒரு ரெண்டு மூணு நாள் ஒரே லெவலில் இருந்துட்டு ஏற்றணும். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு நாள் ஒரே லெவலில் இருந்துட்டு அப்புறம் ஏற்றணும். அந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்கள் உடம்பு அந்த பயிற்சிக்கு பழகும். அப்புறம் வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிட்டு போகலாம். வணக்கம்.